இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை பொங்கல் தான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெண்பொங்கல். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் திணை ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே திணை எடுத்த கிளாஸ் அளவுக்கு அரை கிளாஸ் பாசிப்பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கழுவிட்டு எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி பருப்பு எடுத்த கிளாஸுக்கு நான் நாலு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து ப்ரெஷர் போட்டுக்கோங்க. ப்ரெஷர் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. இந்த பொங்கலுக்கும் தேங்காய் சட்னிக்கும் நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேவையான அளவுக்கு சட்னி தேங்காய் சட்னி எடுத்துருக்கேன். இது கூட ரெண்டு பல் பூண்டு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இஞ்சி, காரத்துக்கு மிளகாய், சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதை இப்போ க்ரஷ் பண்ணி அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சாச்சுங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம தாளிச்சதையும் தாளிப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் முந்திரி பருப்பு இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த திணைப்பொங்கல் நல்லா கொஞ்சம் நமக்கு இந்த போல் நல்லா நெகித்தியாக இந்த மாதிரி கிண்டுனா தான் நமக்கு சரியாக வருங்க. நீங்கள் சாப்பிடும்போது அந்த பொங்கல் டெக்ஸ்சர் கரெக்டாக வரும். எப்பயும் நம்ம பச்சரிசியில் தான் பொங்கல் செய்வோங்க. இன்றைக்கி நம்ம திணை பொங்கல் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். ரொம்ப உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியானுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி திணை இருந்தால் வீட்டில் இருந்தால் செஞ்சு கொடுக்குங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு மாற்றமே இருக்காதுங்க. நமக்கு அதே பொங்கல் சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும். இதுக்கு சைடிஷாக நம்ம தேங்காய் சட்னி தான் பார்த்துருக்கோங்க. இதுக்கு காம்பினேஷன் இதுக்கு நம்ம தேங்காய் சட்னி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், நிறையா போட்டிருக்கேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க.